ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 12. கருடன் காகபுஜண்டியை அணுகுதல். சிவபெருமான் பார்வதியிடம் கூறுகிறார், பார்வதி, நான் எவ்விதம் அந்த பவ பயம் போக்குகின்ற காகபுஜண்டியினுடைய கதையை கேட்டேனோ, இன்முகத்தாலே அழகிய கண் படைத்தவளே, அந்த சந்தர்ப்பத்தை தெரிந்து கொள். முன்பு தக்ஷன் வீட்டில் உன் அவதாரம் நிகழ்ந்தது. அப்பொழுது உனக்கு சதி என்று பெயர். தக்ஷனின் யாகத்தில் உனக்கு அவமானம் நேர்ந்தது. அப்பொழுது மிகவும் கோபித்து உயிரை தியாகம் செய்தாய். என் அடியார்கள் யாகத்தை பாழ்படுத்தினார்கள். இந்த கதை முழுதும் நீ முன்னமே அறிவாய். அப்பொழுது என் மனதில் பெரும் கவலை. அன்பே, உன் பிரிவாற்றாமையினால் நான் மிகவும் வருந்தினேன். நான் வைராக்கியத்துடன் அழகிய காடுகளிலும் மலைகளிலும் நதிகளிலும் குளங்களிலும் வேடிக்கை பார்த்து கொண்டு சுற்றினேன். மேரு பர்வதத்தின் வடக்கு புறம் இன்னும் அப்பால் மிகவும் அழகிய ஒரு நீல மலை உள்ளது. அதற்கு பொன்மயமான சிகரங்கள் உண்டு. அவற்றில் 4 மலை முடிகள் எனக்கு பிடித்தமானவை. அந்த மலை முகட்டுகள் ஒவ்வொன்றிலும் பெரிய பெரிய ஆலமரம், அரசமரம், பலாமரம், மாமரம் இருந்தன. பர்வதத்தின் மேல் மட்டத்தில் ஒரு தடாகமும் இருந்தது. அதன் இரத்தின படிக்கட்டுகள் என் மனதை கவர்ந்தன. அதன் நீர் குளிர்ந்து அப்பழுக்கற்று இனிக்கும். அதில் பல வர்ணங்களில் பல தாமரைகள் பூக்கும். அன்னப்பறவைகள் இனிய குரலில் கூவும். வண்டுகள் இனிமையான ரீங்காரம் செய்யும். அந்த அழகிய மலை மீது அந்த காகபுஜண்டி காக்கை வசிக்கிறது. கல்ப முடிவிலும் கூட அதற்கு மரணம் கிடையாது. மாயையின் விளைவுகளான பல குண தோஷங்கள், மோகம், காமம், விவேகம் இன்மை இவையெல்லாம் உலகமெங்கும் வியாபித்திருந்தாலும் அந்த பர்வதத்தை என்றும் அணுகாது. அங்கு அமர்ந்து எவ்விதம் அந்த காகம் ஹரியை வழிபடுகிறதோ, உமையே, அதை அன்புடன் கேள். அது அரச மரத்தடியில் தியானம் செய்யும், பலாமரத்தடியில் ஜப யாகம் செய்யும், மாமர நிழலில் மானசீகமாக பூஜை செய்யும். ஹரி பஜனம் தவிர வேறு செயலே கிடையாது.
ஆல மரத்தடியில் அமர்ந்து அது ஹரிகதை பிரசங்கம் செய்யும். அங்கு பல பக்ஷிகள் வரும், கதை கேட்கும். அங்கு விசித்திரமான ராம சரிதத்தை பக்தியுடனும் ஆர்வத்துடனும் பலவிதமாக அந்த காகம் பாடும். தூய மதிநலம் படைத்த எல்லா அன்னங்களும் கேட்கும். அங்கு நான் சென்றபொழுது அந்த வேடிக்கை கண்டு என் உள்ளத்தில் பேரானந்தம் எழுந்தது. அப்பொழுது நான் சில காலம் அன்னப்பறவை வடிவெடுத்து அங்கு வசித்தேன். ஆர்வத்துடன் ரகுநாதனுடைய குணங்களை கேட்டுவிட்டு கைலாசம் திரும்பினேன். மலைமகளே, நான் காகபுஜண்டியிடம் சென்ற வரலாறு முழுதும் இப்பொழுது கூறினேன். பறவை உலகின் வெற்றி கொடி போன்ற கருடன் அந்த காகத்தை தேடிச் சென்ற காரண வரலாற்றை கூறுகிறேன், கேள். இலங்கை போரில் மேகநாதன் தன்னை கட்டிவிடுமாறு ரகுநாதன் இப்படி ஒரு லீலை புரிந்தார். அந்த லீலையை நினைத்தால் எனக்கே பயமாயுள்ளது. அப்பொழுது நாரதர் கருடனை அனுப்பினார். பாம்புகளை விழுங்குகின்ற கருடன் அந்த கட்டை அவிழ்த்துவிட்டுச் சென்றார். அப்பொழுது அவர் உள்ளத்தில் மிகப்பெரிய வருத்தம் உண்டாயிற்று. ஸ்ரீராமனுக்கும் கட்டு உண்டா என்பதை நினைத்து பாம்புகளின் பகைவனான கருடன் பலவாறு சிந்தனை புரிந்தார். எவர் எங்கும் நிறைந்தவரோ, விகாரமற்றவரோ, சரஸ்வதி மணாளனுக்கும் மாயா மோகத்தை கடந்துவிட்ட பரமேஸ்வரனுக்கும் மேலான பரபிரம்மமோ அவர்தான் உலகில் அவதரித்துள்ளார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேனே. அந்த பிரபாவத்தில் சிறிது கூட நான் காணவில்லையே. எவருடைய திருநாமத்தை ஜபித்து மனிதர் உலகியல் பந்தத்திலிருந்து விடுபடுகின்றனரோ அதே ராமனை ஒரு அற்ப அரக்கன் நாகபாசத்தினால் கட்டிவிட்டானே. கருடன் இவ்விதம் பலவாறு தன் மனதை தேற்றிக் கொண்டார். அவருக்கு ஞானம் பிறக்கவில்லை. இதயத்தில் குழப்பம் மேலும் அதிகமாயிற்று. சந்தேகம் என்ற மாசு படிந்து துயரமுற்று மனதில் குதர்க்கம் அதிகமாகி அவர் உன்னை போலவே மோகமுற்றார். மனம் கலங்கி அவர் நாரதரிடம் சென்றார். மனதில் உள்ள ஐயத்தை நாரதரிடம் கூறினார். நாரதர் கேட்டு மிகவும் மனம் கனிந்தார். கருடா, கேளும், ஸ்ரீராமனுடைய மாயை வலிமை மிக்கது.
எந்த மாயை ஞானிகளின் உள்ளத்தை முழுமையாக கொள்ளை கொள்கிறதோ, அவர்களுடைய உள்ளங்களில் பலவந்தமாக மிகப்பெரிய கலக்கத்தை உண்டு பண்ணுகிறதோ, என்னையும் கூட பலமுறை ஆட்டி வைத்திருக்கிறதோ கருடா, அந்த மாயை இப்பொழுது உம்மையும் சூழ்ந்துள்ளது. கருடா, உமது உள்ளத்தில் உண்டான பெரிய கலக்கம் நான் எவ்வளவு உபதேசித்தாலும் போகாது. பக்ஷிராஜனே, நீர் பிரம்மதேவனிடம் சென்று அங்கு என்ன ஆணை கிடைக்கிறதோ அப்படிச் செய்யும். இவ்விதம் கூறிவிட்டு பேரறிஞரான நாரதர் ஸ்ரீராமனுடைய குணங்களை பாடிக்கொண்டும் மீண்டும் மீண்டும் ஹரியின் மாயையை வர்ணித்து கொண்டே சென்றார். அப்பொழுது பக்ஷிராஜன் பிரம்மதேவனிடம் சென்றார். தன் ஐயத்தை எடுத்துக் கூறினார். அதை கேட்டு பிரம்மதேவன் ஸ்ரீராமனுக்கு தலை வணங்கினார். அவருடைய பிரதாபத்தை உணர்ந்து அவருடைய பக்தியில் திளைத்தார். பிரம்மதேவன் தன் மனதிற்குள் நினைத்து பார்த்தார். கவிஞர்களும் அறிஞர்களும் தத்துவ ஞானிகளும் கூட மாயைக்கு வசப்படுகிறார்களே, பகவானுடைய மாயை எல்லையற்றதாயிற்றே, அது என்னையும் தான் பல தடவை ஆட்டி வைத்திருக்கிறதே. இவ்வுலகம் அனைத்தும் என்னுடைய படைப்புதான். நானே மாயைக்கு ஆட்பட்டு ஆடுகிறேனே. பக்ஷிராஜன் கலக்கமுறுவதில் வியப்பொன்றும் இல்லை. இவ்வாறு நினைத்து பிறகு பிரம்மதேவன் இனிமையாக கூறினார். ஸ்ரீராமனின் பெருமை மகாதேவருக்குத்தான் தெரியும். கருடா, நீ சங்கரரை அணுகுங்கள். வேறு யாரிடமும் எங்கும் கேட்க வேண்டாம். உமது ஐயம் தீர்ந்துவிடும். பிரம்மதேவனின் இந்த சொல் கேட்டவுடன் கருடன் கிளம்பினார். அப்பொழுது மிகுந்த ஏக்கத்துடன் பக்ஷிராஜன் என்னிடம் வந்தார். உமையே, நான் அப்பொழுது குபேரன் வீட்டுக்கு போய்க் கொண்டிருந்தேன். நீ கைலாயத்தில் இருந்தாய். கருடன் ஆவலுடன் என் சரணங்களில் தலை வணங்கினார். தனது ஐயத்தை வெளியிட்டார். பவானி, அவருடைய பணிவையும் இனிய பேச்சையும் கேட்டு நான் அன்புடன் அவரிடம் கூறினேன். வழியில் சந்திக்கிறீரே, நடந்து கொண்டே எவ்விதம் விளக்குவேன்? எப்பொழுது நீர் நீண்ட காலம் சத்சங்கத்தில் கூடுவீரோ அப்பொழுதுதான் உமது ஐயங்கள் அனைத்தும் தீரும். எதை முனிவர்கள் பலவாறு பாடியிருக்கிறார்களோ, எதில் ஆரம்பத்திலும் நடுவிலும் முடிவிலும் ராமனே கொண்டாடப்படுகிறாரோ அந்த இனிய ஹரிகதையை அத்தகைய சத்சங்கத்தில் கேட்கலாம். தம்பி, எங்கு அன்றாடம் ஹரிகதை நடைபெறுகிறதோ உம்மை அங்கு அனுப்புகிறேன். நீர் சென்று அதை கேட்டுக்கொண்டு வாரும். அதை கேட்கும் பொழுதே உமது ஐயங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். உமக்கு ஸ்ரீராமன் திருவடிகளில் பேரன்பு பெருகும். சத்சங்கமின்றி ஹரிகதை கிடைக்காது. ஹரிகதையின்றி கலக்கம் தெளியாது. கலக்கம் தீராமல் ஸ்ரீராமன் திருவடிகளில் திடமான பக்தி ஏற்படாது. பக்தியின்றி யோகம், தவம், ஞானம், வைராகியம் இவற்றை பயிலுவதாலேயே ரகுநாதன் கிடைக்க மாட்டார். ஆகவே நீர் சத்சங்கத்தில் போய்ச் சேரும். வடதிசையில் ஒரு அழகிய நீல மலை உள்ளது. அங்கு சிறந்த பண்புள்ள காக்கபுஜண்டி வாழ்கிறார். அவர் ராம பக்தி மார்க்கத்தில் மிகவும் தேர்ந்தவர், ஞானி, பண்புகளின் உறைவிடம். வெகு நாட்களாக அவர் இடைவிடாது ராம கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை பலவகையான சிறந்த பக்ஷிகள் ஆர்வத்துடன் கேட்கின்றன. அங்கு சென்று நிறைய ராம குணங்கள் நீரும் கேளுங்கள். கலக்கத்தினால் ஏற்பட்ட துயரம் தீரும். இவ்வாறு நான் விளக்கமாக கூறியவுடன் அவர் என் திருவடிகளை வணங்கி மகிழ்ந்து சென்றார். உமையே, நானே ஸ்ரீ ரகுநாதன் திருவருளால் அவர் உள்ளம் தெரிந்து கொண்டேன். கருடனுக்கு எப்பொழுதாவது தற்பெருமை ஏற்பட்டிருக்கும். கருணை கருவூலமான ராமன் அதை போக்க விரும்புகிறார். அதனால்தான் நானே அவருக்கு உபதேசிக்கவில்லை. மேலும் பக்ஷிக்கு பக்ஷியின் மொழிதானே புரியும். ஆதலாலும் நான் அவரை என்னிடம் வைத்து கொள்ளவில்லை. பவானி, பிரபுவின் மாயை வலிவுள்ளது. அதனால் கலக்கமடையாத அத்தகைய ஞானி எவர் உள்ளார்கள்? எவர் ஞானிகளிலும் பக்தர்களிலும் தலை சிறந்தவரோ, மூவுலகுக்கும் அதிபதிக்கு எவர் ஊர்தியோ அந்த கருடனையும் மாயை கவிந்துவிட்டது. பின் பாமரன் முட்டாள்தனமாக செருக்கு கொள்கிறான். அந்த மாயை சிவபெருமானையும் பிரம்மதேவனையும் கலங்க வைக்குமானால் பிறகு வேறு அப்பாவி எம்மாத்திரம்? உள்ளத்தில் இதை அறிந்து கொண்டு முனிவர்கள் மாயாபதி பகவான் ஸ்ரீமன் நாராயணனை வழிபடுவர். எங்கு மழுங்காத மதிநலம் படைத்த முழுமையான பக்தி நிறைந்த காக்க புஜண்டி வாழ்கிறாரோ அங்கு கருடன் சென்றார். அந்த மலையைக் கண்டதும் அவரது உள்ளம் சாந்தமானது. மாயை, கலக்கம், சோர்வு எல்லாம் அடங்கியது. அந்த நீராழியில் மூழ்கி நீர் அருந்திவிட்டு தெளிந்த மனத்துடன் அவர் ஆலமரத்தடி சென்றார். அங்கு ஸ்ரீராமனுடைய இனிய கதை கேட்பதற்காக மிகவும் வயதான பக்ஷிகள் கூடியிருந்தன. புஜுண்டி அப்பொழுதுதான் மற்றொரு முறை கதை சொல்லத் துவங்கினார். அதே நேரம் பக்ஷிராஜன் அங்கே வந்து சேர்ந்தார். பக்ஷிராஜன் வருவது கண்டு காகபுஜண்டியுடன் கூட பறவை கூட்டம் மகிழ்ந்தது. அவை பக்ஷிராஜனான கருடனை மிகவும் ஆதரவோடு வரவேற்று உபசாரம் செய்து நலம் விசாரித்து அமர்வதற்கு அரியாசனம் அளித்தன. பிறகு அன்புடன் வழிபட்டு காகபுஜண்டி இனிய மொழி பேசினார். பக்ஷிராஜனே, என் தலைவரே, தங்கள் தரிசனத்தினால் நாங்கள் தன்யரானோம். தங்கள் ஆணை எதுவோ அதைச் செய்வேன். பிரபோ, தாங்கள் எக்காரியம் குறித்து வந்தீர்கள்? பக்ஷிராஜன் இதற்கு இனிய மொழியாகப் பதிலளித்தார். தாங்கள் எப்பொழுதுமே தன்யர்தான், கொடுத்து வைத்தவர்தான். தங்கள் பெருமையை மகாதேவனே உவகையுடன் தம் திருமுகத்தினாலே கூறினாரே. பெரியோரே, கேளீர். நான் எதற்காக இங்கு வந்தேனோ அக்காரியமெல்லாம் இங்கு வந்த உடனேயே நிறைவேறிவிட்டன. தங்கள் தரிசனமும் கிடைத்துவிட்டது. தங்களது மிகவும் தூயதான ஆசிரமத்தை பார்த்த உடனேயே என் கலக்கம், ஐயம், பலவித தவறான எண்ணங்கள் எல்லாம் அகன்றன. பெரியோரே, தாங்கள் எனக்கு மிகவும் தூய்மைப்படுத்துகின்ற, எப்பொழுதும் ஆனந்தம் அளிக்கின்ற, துயரச் சுமை எல்லாவற்றையும் அழிக்கின்ற ஸ்ரீராமனுடைய கதையை அன்புடன் கூறுங்கள். பிரபோ, நான் மீண்டும் மீண்டும் தங்களிடம் இதையே வேண்டுகிறேன். இவ்வாறு கருடனுடைய பணிவான நேர்மையான இனிய அன்பு ததும்புகின்ற ஆனந்தமளிக்கின்ற தூயதான மொழி கேட்ட உடனேயே முனிவர் மனதில் மிகுந்த உற்சாகம் உண்டாயிற்று. ரகுபதியின் குணங்களின் கதையை கூறத் தொடங்கினார். சிவபெருமான் கூறுகிறார், பவானி, முதலில் அவர் பேரன்புடன் ராமச்சரித மானசம் என்ற பொய்கையை உருவகப்படுத்தி விளக்கினார். பிறகு நாரதரின் எல்லையற்ற மயக்கத்தையும் ராவணனுடைய பிறப்பு பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார்.
பிறகு பிரபுவின் அவதார கதையை வர்ணித்தார். அதன் பிறகு மனதை ஒருமைப்படுத்தி ஸ்ரீராமனுடைய பால லீலைகளை கூறினார். மனதில் மிகுந்த உற்சாகம் நிரம்ப பலவிதமான பால லீலைகளை கூறிவிட்டு பிறகு விஸ்வாமித்ரர் ரிஷி அயோத்திக்கு வந்ததையும் ஸ்ரீ ரகுவீரனுடைய திருமணத்தையும் வர்ணித்தார். ராமனுக்கு பட்டாபிஷேக ஏற்பாடு, பிறகு அரசரின் கூற்று, ராஜ்யம் என்ற அரும் சுவைக்கு முறிவு, பின் நகர மக்களின் பிரிவாற்றாமை, துயரம், ராம லக்ஷ்மணர்களின் உரையாடல் இவற்றை கூறினார். ராமன் காட்டிற்கு சென்றது, வேடனின் பேரன்பு, கங்கையின் அக்கரை ஏறி பிரயாகையில் தங்கியது, வால்மீகியும் பிரபுவும் கூடியது, பகவானின் சித்திரகூட வாசம், அது எல்லாவற்றையும் காகபுஜண்டி கூறினார். பிறகு மந்திரி சுமந்திரர் அயோத்தி திரும்பிய பொழுது அரசர் தசரதர் மரணம், பரதன் வந்தது, அவருடைய அன்பை நிறைய வர்ணித்து அரசருக்கு ஈமச் சடங்கு, நகர மக்கள் கூடிவர எங்கு ஆனந்தத்தின் குவியலான பிரபு ஸ்ரீராமன் இருந்தாரோ அங்கு போய்ச் சேர்தல், பிறகு ரகுநாதன் பரதனுக்கு பலவாறு அறிவுரை கூறியது, பாதுகைகளை ஏற்று அயோத்தி வந்தது, நந்தி கிராமத்தில் வசித்தது, இந்திரன் பிள்ளை ஜெயந்தனின் துஷ்டத்தனம், பிரபுவும் அத்திரி முனிவரும் கூடியது இவற்றை வர்ணித்தார். விராதனின் வதை, எவ்விதம் சரபங்க முனிவர் உடலை துறந்தாரோ அந்த சரித்திரம், சுதீக்ஷ்ண முனிவரின் பக்தி இவற்றை கூறி பிரபுவும் அகஸ்தியரும் நல்லிணக்கமாக கூடியதையும் வர்ணித்தார். தண்டக அரண்யத்தை ராமன் திருவடி வைத்து புனிதமாக்கியதை கூறி பிறகு முனிவர் கழுகு ஜடாயுவுடன் நட்பு கொண்டதை வர்ணித்தார். பிறகு பஞ்சவடியில் வாழ்ந்திருந்து முனிவர்கள் அனைவருடைய பயத்தை நீக்கியதையும் மற்றும் லக்ஷ்மணனுக்கு ஆற்றிய ஒப்புயர்வற்ற உபதேசத்தையும் சூர்பனகையை எவ்விதம் விகாரப்படுத்தினாரோ அதையும் பிறகு கரதூஷண வதமும் எவ்விதம் ராவணன் இந்த செய்திகளை தெரிந்து கொண்டானோ அதையும் கூறினார். எவ்விதம் ராவணனுக்கும் மாரீச்சனுக்கும் உரையாடல் நடந்ததோ அது எல்லாவற்றையும் காகபுஜண்டி கூறினார். பிறகு மாயையான சீதையை ராவணன் தூக்கிச் சென்றது, ஸ்ரீ ரகுவீரன் பிரிவாற்றாமை இவற்றை கொஞ்சம் வர்ணித்தார். பிறகு பிரபு கழுகுக்கு ஈமக்கடன் எவ்வாறு செய்தாரோ அதையும், கபந்தனை வதைத்தது, சபரிக்கு பெரு நற்கதி அளித்தது, தன் பிரிவாற்றாமையை புலம்பிக் கொண்டே ரகுநாதன் பம்பை ஓடையின் கரை சேர்ந்தது எல்லாவற்றையும் கூறினார். ஸ்ரீராமனும் நாரதரும் உரையாடியதையும் ஹனுமார் சந்திப்பையும் கூறி, பிறகு சுக்ரீவ நட்பு, வாலியின் வதம் இவற்றைக் கூறினார். சுக்ரீவனுக்கு முடிசூட்டல், ராமன் பிரவர்ஷன மலையில் தங்கியது, மழைக்காலம் சரத்காலம் இவற்றின் வர்ணனை, ராமனின் சீதையுடன் கூடியதான பிரிவாற்றாமை, சுக்ரீவனுடைய பயம் இவற்றைக் கூறினார். எவ்விதம் வானர அரசன் வானரர்களை அனுப்பினாரோ அதையும், அவர்கள் சீதையைத் தேடி நாற்திசைகளிலும் அலைந்ததையும், ஹனுமார் முதலானோர் குகையில் நுழைந்ததையும், எவ்விதம் அவர்கள் சம்பாதியைச் சந்தித்தார்களோ அதையும், சம்பாதியிடமிருந்து எல்லாச் சேதிகளும் அறிந்து வாயு குமாரன் எவ்விதம் எல்லையற்ற கடலைத் தாண்டினாரோ அதையும், எவ்விதம் ஹனுமான் லங்கையில் நுழைந்தாரோ அந்த சரிதமும், பிறகு சீதைக்கு எவ்விதம் தைரியம் ஊட்டினாரோ அதையும், அசோக வனத்தை பிடுங்கி எறிந்து ராவணனுக்கு அறிவுரை கூறி லங்கையை எரித்து மறுபடியும் கடலைக் கடந்து எப்படி வானரர் அனைவரும் எங்கு ராமன் இருந்தாரோ அங்கு வந்து ஜானகி நலமாக இருப்பதைக் கூறினாரோ அந்த புண்ணிய சரிதமும், பிறகு படைகளுடன் கூட ரகுவீரன் எவ்விதம் கடற்கரை சேர்ந்தாரோ, எவ்விதம் விபீஷணன் வந்து அவருடன் கூடினாரோ அது எல்லாவற்றையும் கூறி கடலுக்கு அணை போட்டதையும் விவரித்தார். அணை கட்டிய பிறகு எவ்விதம் வானரப்படை கடலின் அக்கரை சேர்ந்ததோ அதையும், எவ்விதம் மாவீரன் அங்கதன் தூதனாகச் சென்றாரோ அதையும், பிறகு அரக்கர்களுக்கும் வானரர்களுக்கும் நடந்த போரையும் பலவாறு வர்ணித்தார். பிறகு கும்பகர்ணனுடையவும் மேகநாதனுடையவும் திறன், கொள்கை, முடிவு இவற்றைக் கூறினார். பல வகையான அரக்கர் கூட்டத்தின் முடிவு, ஸ்ரீ ரகுபதிக்கும் ராவணனுக்கும் இடையே நடந்த யுத்தம், ராவணனின் வதம், மண்டோதரியின் புலம்பல், விபீஷண பட்டாபிஷேகம், தேவர்களின் துயம் தீர்ந்தது, பிறகு சீதையும் ரகுபதியும் இணைந்தது, தேவர்கள் கூடி கைகூப்பி பலவாறு துதித்து புஷ்பக விமானத்தில் ஏறி வானரர்கள் கூட கருணை கருவூலமான ஸ்ரீராமன் அயோத்தி திரும்பியது, எவ்விதம் ஸ்ரீராமபிரான் தன்னகரம் வந்து சேர்ந்தாரோ அந்த எல்லாவற்றையும் சிறப்பாக நடந்தவாறு காகபுஜண்டி முனிவர் கருடனிடம் வர்ணித்தார்.
பிறகு அவர் ஸ்ரீ ராம பட்டாபிஷேகத்தையும் வெகுவாக வர்ணித்தார். சிவபெருமான் கூறுகிறார், அயோத்தியில் நடந்த அரசியல் முறையை பலவாறு வர்ணித்து, பவானி, நான் எப்படி உனக்கு கூறினேனோ அப்படி காக்கபுஜண்டி முனிவர் அந்த கதை எல்லாவற்றையும் கூறினார். ராம கதை முழுவதையும் கேட்டும் பக்ஷிராஜன் மனதில் மிகுந்த உற்சாகத்துடன் கூறினார், காக்கைகளில் சிறந்தவரே, ரகுபதியின் சரித்தம் முழுவதும் நான் தெரிந்து கொண்டேன். அதனால் என் ஐயங்களெல்லாம் தீர்ந்தன. தங்கள் அருளினால் ஸ்ரீராமன் திருவடிகளில் எனக்கு பக்தி பிறந்துள்ளது. யுத்தத்தில் ஸ்ரீ ராமபிரான் நாக பாசத்தில் கட்டுண்டது கண்டு எனக்கு மிகவும் மதி மயக்கம் ஏற்பட்டது. ராமனோ சச்சித் ஆனந்த பரமாத்மாவாயிற்றே, அவருக்கு இப்படி ஏன் ஒரு துர்நிலை என்ற குழப்பம் ஏற்பட்டிருந்தது.